திமுகவுடைய முப்பெரும் விழா கோவையில நடந்தது. அந்த விழால நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல தரமான நகைச்சுவைகளை சொல்லியிருக்காரு. அந்த விழாவிற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையில இருந்து கோயம்புத்தூர் போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த உடனே சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்காங்க, கோ பேக் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழகத்துடைய தலைநகரமான சென்னையில ஏகப்பட்ட கொலைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அந்த விவகாரத்திற்காக திமுக ஆட்சியில கொலை நகரமாகும் தலைநகரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட தமிழக பாஜக வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்துடலாம். நெக்ஸ்ட், திமுகவுடைய பிரபல ஆபாச மேடை பேச்சாளரான பொறுக்கி பையன் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கா இல்லையா, அவன் திருந்தவே இல்லை மக்களை, இன்னமும் அவன் அப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். இப்ப ரீசெண்டா தமிழக பாஜக இருக்கக்கூடிய பெண்களை குறித்து ரொம்ப மோசமான முறையில பேசி வச்சிருக்கான். ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பரதேசி பயலுக்கு என்ன சொன்னாலும் இவன் கேட்க மாட்டேன்றான், எவ்வளவு பட்டாலும் இவன் திருந்த மாட்டேன்றான். அப்படி இந்த பொறுக்கி பையன் என்ன பேசி வச்சிருக்கான் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மோசமான தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் நாங்க தான் இந்த மக்களவை தேர்தலில் வின் பண்ணிருக்கோம், பாஜக தோத்து போயிருக்கு, எங்களை மீறி பாஜகவால ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த பாஜக கூட்டணியானது ஸ்திரமா நிக்காது, நிதிஷ்குமார் அவர்கள் எங்க பக்கம் வந்துருவாரு, சந்திரபாபு நாயுடு அவர்கள் எங்க பக்கம் வந்துருவாரு, இந்த என்டிஏ கூட்டணியானது ஸ்திரமா இருக்காது, நாங்க தான் மறுபடியும் ஆட்சிக்கு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப வரைக்கும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிக்காரங்க கதறிட்டு தான் இருக்காங்க. விஷயம் தெரியாதவ, அரசியல்ல புரிதல் இல்லாதவ, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவன் இவெல்லாம் இது மாதிரி பேசினா கூட பரவாயில்லைங்க. ஆனா பல வருஷமா அரசியல் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் கூட இப்படிதான் பேசிட்டு வராங்க. இப்ப 15ஆம் தேதி கோவையில ஒரு முப்பெரும் விழா ஒண்ணு திமுக நடத்தினாங்க. அங்கேயும் அவங்க அதே தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக தோல்வி அடைந்து விட்டது, நாங்க தான் வின் பண்ணிருக்கோம், பாஜக ஆட்சி நீடிக்காது அப்படிங்கிற மாதிரிதான் இப்போ வரைக்கும் இவங்க எல்லாருமே பேசிட்டு வராங்க. நம்முடைய முதலமைச்சர் சென்னையில இருந்து கோயம்புத்தூர் போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த உடனே ட்விட்டர் பக்கத்துல கோ பேக் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் பயங்கரமா பறந்தது. நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1,75,000 ட்வீட்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஹேஷ்டேக்ல போயிருந்தது. அதுக்கப்புறமா அந்த ஹேஷ்டேக் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் மறுபடியும் கோ பேக் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. அது நான் பார்க்கும்போது ஒரு 20,000 கிட்ட போயிட்டு இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேறு மாநிலங்களுக்கெல்லாம் போகல, அவரு அவருடைய சொந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில இருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு தான் போறாரு. அதுக்கே பாத்தீங்கன்னா கோ பேக் ஸ்டாலின் சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. இந்த முப்பெரு விழால நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல நகைச்சுவைகள்லாம் சொல்லியிருக்காரு. அதுல முக்கியமானது பாத்தீங்கன்னா 40 எம்பிக்கள் இவங்க வின் பண்ணிருக்காங்க, இவங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண போறாங்க, இவங்க கேன்டீன் தான் போக போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களை பார்த்து சொல்றாங்க.
நாங்க என்ன பண்ணுவோம், என்ன செய்ய போறோம் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. எங்களை பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. பார்லிமெண்ட்டையே பதம் பாக்குறவங்க தான் இந்த 40 எம்பிக்கள் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ சொல்லியிருக்காரு. பாஜகவுடைய கடிவாளம் எங்க கிட்டதான் இருக்குது. பாஜக ஒரு மைனாரிட்டி அரசு தான் நடத்துது. 39 எம்பிக்கள் இருக்கும் போதே நாங்க பார்லிமெண்ட்ல அப்படி இருந்தோம். இப்ப முழுசா 40 எம்பிக்கள் இருக்காங்க. இப்ப நாங்க என்னென்னலாம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இல்ல, எனக்கு உண்மையாலே புரியல. 39 எம்பிக்கள் கடந்த முறை இருந்தாங்க. கடந்த முறை, அதாவது கடந்த 5 ஆண்டுகள்ல இந்த 39 எம்பிக்கள் என்ன பண்ணாங்க? பார்லிமெண்ட்ல சொல்லும்படியா இவங்க என்ன பண்ணாங்க? நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திமுக எம்பிக்கள் எப்படி தெரிச்சு ஓடுனாங்க? அவங்க தெரிச்சு ஓடுனதை இந்த ஊர் இல்ல, இந்த நாடே பார்த்தது. அதே மாதிரி திரு ஆர் ராசா அவர்கள் எப்படி யாராகுடமா பேசி மாட்டின் முழிச்சாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். திரு அப்துல்லா அவர்கள் காஷ்மீர் விவகாரத்தை குறித்து எக்குத்தப்பா பேசி எப்படி அசிங்கப்பட்டாருங்கிறதையும் பார்த்தோம். மத்தபடி இந்த 39 எம்பிக்கள் என்ன பண்ணாங்க? கடந்த காலங்கள தான் பாஜக என்னென்ன மசோதாக்கள்லாம் கொண்டு வரணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க. இந்த முறையும் அவங்க என்னென்ன மசோதாக்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பா அதை கொண்டு வருவாங்க. என்ஐஏ ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல இருக்கும் போதுதான் பாஜக கொண்டு வந்தாங்க. ஆனாலும் எங்களை மீறி, எங்களை தாண்டி பாஜகவால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கறதெல்லாம் எப்படிதான் இவங்க சிரிக்காம சொல்றாங்கன்னு தெரியல. இந்த விவகாரத்துல கடைசியாக ஒன் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வெப்சைட் இருக்கு இல்லையா, அவங்க இந்த முப்பெரும் விழால நடந்த விவகாரம் குறித்து பயங்கரமா எழுதி வச்சிருக்காங்க. அதுல ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்ட் மட்டும் நான் உங்ககிட்ட காட்டணும்னு ஆசைப்படுறேன். ஸ்டாலின் அவர்கள் அனுப்பிய முக்கியமான மெசேஜ்கள் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க. யாரும் சிரிக்க கூடாது, ஓகேங்களா? யாரும் சிரிக்க கூடாது, சிரிக்காம இதை பார்க்கணும். ஒரு காலத்தில் கோவைக்கு அந்நியமாக இருந்த திமுக இப்போது அங்கே தொடர் வெற்றிகளை பெற்று வரும் நிலையில் அங்கேயே முப்பெரும் விழா நடத்தப்பட்டு உள்ளது. வரிசையாக அங்கு பெற்ற வெற்றிகளுக்கு பின் கோவையும் திமுகவின் கோட்டைதான் என்ற மெசேஜை அதிமுக பாஜகவிற்கு ஸ்டாலின் அனுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் சிலர் காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையும் என்று வாதங்கள் வைத்த நிலையில் ஸ்டாலின் ராகுலை பாராட்டி தங்களுக்கு இடையிலான பர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசி காங்கிரஸ் திமுக உறவை உறுதி செய்துள்ளார். பாஜக அரசு வரும் நாட்களில் திமுக உதவியை நாடலாம், மசோதாக்களை நிறைவேற்ற திமுக உதவியை நாடலாம் என்று கூறப்பட்ட நிலையில் பலவீனமான மைனாரிட்டி பாஜக அரசை பாசிச பாதையில் செல்லாமல் தடுங்கள் என்று கூறி மசோதாக்களுக்கு ஆதரவு தர மாட்டோம் என்ற சைலண்ட் மெசேஜையும் ஸ்டாலின் மோடிக்கு அனுப்பியுள்ளார். அதோடு இந்த கூட்டத்தில் பெரிதாக அதிமுகவை பற்றி ஸ்டாலின் பேசவே இல்லை. அதிமுக திமுகவிற்கு இனியெல்லாம் போட்டியே இல்லை என்ற நெரேட்டிவ் உருவாகும் விதமாக ஸ்டாலின் பேசியிருக்கிறார். பாஜக நினைத்ததை எல்லாம் இனி செய்ய முடியாது, வெயிட் அண்ட் சி மோடி என்று ஸ்டாலின் கூறிய நிலையில் வரும் நாட்களில் பாஜக ஆட்சி கவிழ்ந்து பெரும்பான்மை நிரூபிக்க தேவைப்பட்டாலும் திமுக உதவாது என்பது உறுதியாகி உள்ளது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒன் இந்தியா நியூஸ் வெப்சைட்ல பாத்தீங்கன்னா இப்படி ஒரு செய்தியை போட்டு வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரு பேரலல் யூனிவர்ஸ்ல வாழ்றாங்க போல. இந்த ஒன் இந்தியா, ஜீவா டுடே, ஜீவா சகாப்தம், இந்த சீப்பு செந்தில், இவன மாதிரி ஆட்கள் எல்லாருமே இந்த பேரலல் யூனிவர்ஸ்ல வாழ்றாங்க போல. இந்த ஊபிஸ்களோட உலகமே தனி உலகமா இருக்குது. அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழகத்துல லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. திமுகவை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளுமே பாத்தீங்கன்னா அப்படி ஒரு குற்றச்சாட்டை திமுக மீது வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆல்சோ அதிமுக இருக்காங்களே, அவங்க இதையே காரணமா காட்டி இந்த இடைத்தேர்தலை கூட அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. தொடர் கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் சொல்லி ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. நேத்து கூட பாத்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் இந்த கனிம வளங்கள் எல்லாம் திருடிட்டு போவாங்க இல்லையா, அதை வீடியோ எடுத்திருக்காரு. அந்த ஸ்டோரியை கவர் பண்றதுக்காக போயிருக்காரு. அப்போ அந்த கனிம வளத்தை திருடுறவங்க இந்த செய்தியாளரை தூக்கின்னு போயிட்டாங்க, அந்த பத்திரிகையாளரை தூக்கின்னு போயிட்டாங்க. தூக்கின்னு போயிட்டு ரொம்ப நேரமா அவங்களே வச்சிருந்தாங்க. அது குறித்து பரபரப்பா இந்த நியூஸ் தமிழ் 24x7 இருக்கு பாத்தீங்களா, அவங்க மட்டும்தான் பெரிய அளவுல செய்தி போட்டுட்டு இருந்தாங்க. மத்தபடி தமிழக ஊடகங்கள் யாரும் அது குறித்தான செய்திகள் போடவே இல்லை. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளருக்கே இப்படி ஒரு நிலைமை தான். அதே மாதிரி ரீசெண்டா கோவையில ஒரு கார் ரோட்ல போயிட்டு இருக்கு. திடீர்னு அந்த காரை இன்னொரு கார் வழிமறிக்குது. வழிமறிச்ச கார்ல இருந்து ஒரு 4-5 பேர் இறங்கி வரானுங்க. மங்கி குழாலாம் போட்டிருக்காங்க, கருப்பு சிவப்பு ட்ரெஸ் எல்லாம் போட்டு இறங்கி வந்து கையில ஏதோ ஒரு வெப்பனை வச்சுக்கிட்டு அந்த காருடைய கண்ணாடியை உடைக்கிறாங்க, வழிப்பறி பண்றாங்க. இது நடந்தது கோயம்புத்தூர்ல. இத மாதிரியான பல அசம்பாவிதங்கள் தமிழகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. பட் இப்போ ரீசெண்டா தமிழக பாஜக பாத்தீங்கன்னா இந்த சென்னையில நடக்கக்கூடிய கொலைகளை குறித்து மட்டும் ஒரு டேட்டாவை ஒண்ணு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுற, தயவு செய்து பாருங்க. உங்களின் நிர்வாக திறனற்ற ஆட்சியினால் தலைநகரில் வாழும் அப்பாவி பொதுமக்கள் பயத்துடனேயே வாழ்க்கை நடத்தும் அவல நிலையில் உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த டேட்டாவையும் கொஞ்சம் பாருங்க. கொலை நகரமாகும் தலைநகரம், 1ஆம் தேதி 5ஆம் மாசம் 2024 சென்னையில் ரவுடி கொல்லப்பட்ட சம்பவத்தில் 5 பேர் கைது. 10ஆம் தேதி 5ஆம் மாசம் 2024 சென்னையில் ரவுடி மீது கொலைவெறி தாக்குதல், பழி தீர்த்த கும்பல், பின்னணி என்ன? 12/5 அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்த நண்பர்கள் திடுக்கிடும் பின்னணி, சென்னையில் பரபரப்பு. அப்புறம் 13ஆம் தேதி 5ஆம் மாசம் மறுநாளே பாத்தீங்கன்னா தோழியுடன் சென்ற கல்லூரி மாணவன் ஓட ஓட விரட்டி கொலை, தமிழகத்தில் இப்படி ஒரு அதிர்ச்சி சம்பவமா? அப்புறம் மறுபடியும் மறுநாள் 14ஆம் தேதி கோபம் வருவது போல் எரிச்சல் கலாய், வம்பிழுத்தவரின் வாயிலேயே வெட்டி கொன்ற இளைஞர்கள், சென்னையில் பரபரப்பு. அப்புறம் 16ஆம் தேதி 2 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா சென்னையில் பயங்கரம், மனைவி கண் முன்னே கணவன் சல்லி சல்லியாய் வெட்டி படுகொலை, மக்கள் அச்சம். அப்புறம் 19ஆம் தேதி இளைஞர் தலை சிதைத்து கொலை, சென்னையில் பயங்கரம். அப்புறம் 22ஆம் தேதி டீ கடைக்குள் புகுந்து இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் தலைவர் கொடூர கொலை. 30ஆம் தேதி தூங்கியவரை எழுப்பியதால் கொலை, சென்னையில் கொடூர சம்பவம். அப்புறம் 8ஆம் தேதி, இந்த மாசம் 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா சென்னை அருகே பயங்கரம், கர்ப்பிணி கொடூர கொலை, போலீசாரே அதிர்ச்சி. அப்புறம் 12ஆம் தேதி சென்னையில் ரவுடியின் தம்பி வெட்டி கொலை, அடுத்தடுத்து பழிவாங்கப்படும் ரவுடிகள்.
அப்புறம் 13ஆம் தேதி மறுநாளே பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் தொடர் கொலை, சென்னை உயர்நீதிமன்றத்தை அதிர வைத்த வழக்கறிஞர்கள். அதே நாள் 13ஆம் தேதி பாத்தீங்கன்னா சென்னையை நடுங்க விட்ட கேங்வார், ரத்த வெள்ளத்தில் ஓட ஓட கொடூர கொலை, ஸ்டாலின் தலைமையிலான திறனற்ற திமுக அரசின் சட்ட ஒழுங்கு சீர்குலைவால் கடந்த 2 மாதங்களில் மட்டும் சுமார் 13 கொலைகள் நடந்துள்ளன அப்படிங்கிற ஒரு டேட்டாவை தமிழக பாஜக ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது திமுகவுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி சட்ட ஒழுங்குல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பாஜக சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு பகுதியா கடந்த 2 மாசத்துல மட்டும் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமா சென்னையில மட்டும், தமிழகத்துடைய தலைநகரில் மட்டும் எவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க சொல்லிட்டு இப்படி ஒரு டேட்டாவை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல, பாப்போம் அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க, இதுக்கான பதில் என்னவா அவங்க சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட், திமுகல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லி ஒரு ஆபாச பேச்சாளர், ஒரு ஆபாச மேடை பேச்சாளர் ஒருத்தன் இருக்கான். அவனுடைய பெயரையே இந்த சங்கிகள் கெட்ட பெயரா மாத்தி வச்சுட்டாங்க. இவன் வாயை திறந்தாலே கூவ மாதிரிதான் நாரும். இவன் அங்க வாயை திறக்கிறான்னா 4 கிலோமீட்டருக்கு நாரும், அந்த அளவு இவன் பேசுவான். எந்த நேரத்துல இவன் அப்பனும் ஆத்தாலும் இவனை பெத்தானுங்கன்னு தெரியல. ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா பெண்களையுமே அசிங்க அசிங்கமா பேசிட்டு வரான். இவன் பொண்டாட்டிய கூட இவன் இப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். அதுவும் மேடையிலே பேசுறான். I think இவன் மென்டலி மென்டல்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவன் இதை மாதிரி தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கான். தயவு செய்து இந்த மனநோயாளிகளுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களோ அப்படி இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் இவன் சரியாகுவான். இல்லைன்னா இவன் இப்படிதான் லூசு மாதிரி பேசிட்டு இருப்பான். ஒருத்தன் ஒரு முறை 2 முறை தப்பு பண்ணலாங்க, ஆனா இவன் இருக்கானே, இவன் தொடர்ந்து ஒரே தப்ப மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். ஜெயிலுக்கு போனான், ஜெயிலுக்கு போனாலும் வந்ததுக்கு அப்புறமாவும் இதே மாதிரிதான் பேசிட்டு வரான், இதே மாதிரி தான் தப்பு பண்ணிட்டு இருக்கான். இப்போ ரீசெண்டா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை குறித்து ரொம்ப மோசமான முறையில பேசி வச்சிருக்கான். அதுக்காகவே இவன் மேல வழக்கும் போட்டிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் குறித்து அவதூறாக பேசியதாக திமுக ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு தொடரப்படும். தேசிய மகளிர் ஆணையக்குழு உறுப்பினர் என்ற அடிப்படையில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு தொடர்வேன்னு குஷ்பு மேடம் சொல்லியிருக்காங்க. குஷ்பு மேடம் இத மாதிரி ஒரு விஷயத்த ட்விட்டர் பக்கத்துல போட்ட உடனே ராதிகா இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த ஒரு ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி அவங்களும் ஒரு சில விஷயங்களா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவன் இந்த பொறுக்கி பையன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கா இல்லையா, அவன் ஒருத்தவங்களே விடல, எல்லாருமே அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருக்கான். குஷ்பு அவர்களை, ராதிகா அவர்களை, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா பெண்களுமே, முக்கியமா பாஜக இருக்கக்கூடிய பெண்களை குறித்து அவ்வளவு மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்கான். இந்த கிழட்டு திருநாய் என்ன பேசிருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. இந்த சைட்ல அந்த வீடியோ போடுறோம் பாருங்க.
இப்போ ஒரு அக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போய் அமித்ஷா கூப்பிட்டு காதுல 2 அறை வச்சு அமைச்சிருக்கிறான். மரியாதையா மூடின்னு ஒழுங்கா இருக்கணும், அங்க இங்கன்னு வாயை திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா. அவன் மூஞ்ச பார்த்தா அப்படிதான் இருக்குது. அது பார்த்து இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா அந்த சுருட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலா போயிருக்குது. இதுக்கு தான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா, நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம், ஆயி துண்ண போவோம். நம்ம ஊரு பொண்ணாச்சே, நம்ம இலக்கிய தென்றல் குமரி அனந்தன் பொண்ணாச்சே, ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆத்தா, ரெண்டு ஸ்டேட்டுக்கு, பாண்டிச்சேரிக்கு தெலுங்கானாவுக்கு. அங்கிருந்து இங்க பறக்கலாம், இங்கிருந்து அங்க பறக்கலாம். பங்களா பாத்தீங்கன்னா, நம்ம இங்க பங்களா இருந்துச்சுன்னா மணலி மார்க்கெட் இல்ல, அங்க கேட்டு, அங்க 50 போலீஸ் நிக்கும், இங்கே உள்ளெல்லாம் போலீஸ் நிக்கும். கிளம்புனா போலீஸ் கிளம்பிக்கும், இறங்குனா போலீஸ் இறங்கிக்கும். இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்தா அதெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தென் சென்னையில வந்து நின்றுச்சு. எங்க கேண்டிடேட் யார் தெரியுமா? தமிழச்சி தங்கப்பாண்டியன். அது தேர்தலில் சொல்லுது தமிழிசை அக்கா. அண்ணாமலை வராரு பிரச்சாரத்துக்கு, அக்காவுக்கு பிரச்சாரம் பண்ண தம்பி வராரு. அது மைக்கு பிடிச்சி சொல்லுது, தம்பி வருவதற்கு முன்னால் கேட்டார், அக்கா நீ எத்தனை லட்சத்தில் வெற்றி பெறுவாய் என்று கேட்டார். நான் 1 லட்சம் என்று சொன்னேன். தம்பி ஏறி விட்டார் ஜீப்ல, தம்பி ஏறி விட்டார். இப்போது 2 லட்சம். இப்ப வாயில் என்ன வைக்கிறது?
பாத்தீங்களா எப்படி பேசுறான் பாருங்க. இவன் வளர்ப்பு, இவன் அப்பனும் ஆத்தாலும் இவனை இப்படிதான் வளர்த்துருக்காங்க, அதனாலதான் இவன் இப்படி பேசிட்டு வந்துட்டு இருக்கான். இவெல்லாம் சாவர வரைக்கும் திருந்தவே மாட்டான். செத்தாலும் பாத்தீங்கன்னா அவன் போன வந்து இப்படிதான் அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, இந்த இமேஜை பாத்தீங்களா? ஒரு ஆட்டுக்கு ராமன் சொல்லி எழுதியிருக்காங்க. அதாவது பெயிண்ட்ல ராமன் சொல்லி எழுதியிருக்காங்க. பக்ரீத்துக்கு இஸ்லாமியர்கள் ஆடு வெட்டுவாங்க பாருங்க, அந்த ஆடுதான் இது. அவங்க பக்ரீத்துக்கு வெட்டக்கூடிய ஆட்டுல இது மாதிரி ராமன் சொல்லி எழுதியிருக்காங்க. சோ அவங்க என்ன சொல்ல வராங்க? நாங்க இந்த பக்ரீத்துக்கு ராமரை வெட்ட போறோம் அப்படிங்கிற சொல்ல வராங்களா? இதெல்லாம் எவ்வளவு கேவலம், இதெல்லாம் எவ்வளவு கேவலம். இதுக்கு எதிராக யாராச்சும் ஹிந்துக்கள் பேசுனாங்கன்னா உடனே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவங்க பேசுறாங்க, இந்த நாட்டுல இஸ்லாமியர்கள் நிம்மதியாகவே வாழ முடியல அப்படி மாதிரிலாம் கதை கட்டுவாங்க. இது எங்கன்னா நவி மும்பை, நவி மும்பைன்னு ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, அங்க பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இத மாதிரி எவன் பண்ணானோ அவனை பிடிச்சிட்டாங்க, உள்ள தூக்கி போட்டாங்க, அவனுடைய கடையுமே வந்து பாத்தீங்கன்னா சீல் பண்ணிட்டாங்க. ஆனாலும் எவ்வளவு தைரியம் பாருங்க, நாம கடவுளா வணங்கக்கூடிய ராமரை இவனுங்க இந்த பக்ரீத்துக்கு நாங்க சாக்ரிஃபைஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிருக்கானுங்க. லிட்ரலி அதுதான் அவனுங்க சொல்ல வரானுங்க. நீங்க அந்த வீடியோஸ் இது பத்தின செய்திகள்லாம் கொஞ்சம் எடுத்து போய் பாருங்க, அவ்வளவு மோசமா இருக்கும். இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல இந்துக்கள் பெரும்பான்மையா வணங்கக்கூடிய ஒரு கடவுளை இவங்க பாருங்க எவ்வளவு மோசமா பண்ணிருக்காங்க. இதுக்கு பதிலடி தரும் வகையில இந்துக்கள் யாராச்சும் ஒரு விஷயத்த பேசினாங்கன்னா உடனே ஹேட் ஸ்பீச், இவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்காங்க, இவங்களால இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நிம்மதியாவே இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நுபூர் சர்மா அவர்களுடைய விவகாரம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நுபூர் சர்மா அவர்கள் ஒரு விவாதத்துல பேசிட்டு இருக்கும் பொழுது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் நம்ம இந்து மதத்தை குறித்து ரொம்ப கேவலமா மோசமால பேசிட்டு இருந்தான், நம்முடைய சிவனை குறித்து அவ்வளவு மோசமா பேசிட்டு இருந்தான். அதுக்கு பதிலடி தரும் வகையில தான் அவங்களுடைய மத புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க எடுத்து சொன்னாங்க. ஆனா முகமது ஜுபைர் போன்ற பொறுக்கி பையன் என்ன பண்ணா, அந்த விஷயத்தை மட்டும் கட் பண்ணி, அதாவது நுபூர் சர்மா அவர்கள் பேசின அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கட் பண்ணி அதை பயங்கரமா வைரல் பண்ணி நுபூர் சர்மாவுடைய உயிருக்கே ஆபத்து வரும் வகையில அவன் பண்ணா. இப்ப பாருங்க இத மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எப்போ வெக்க மான சூடு சொரண அப்படிங்கிறது வருதோ அப்பதான் இத மாதிரி மத வெறியோட இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அடங்குவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க.
எப்ப நீங்க ஒற்றுமையா இருக்கிறீங்களோ அப்பதான் இத மாதிரியான கேவலமான மோசமான காரியங்கள்லாம் நடக்கிறது நிற்கும். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து அவனுங்க இப்படிதான் பண்ணிட்டு இருப்பானுங்க. நெக்ஸ்ட் இத பாருங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திமுக வேட்பாளர் அறிமுகம், களை கட்டாத கூட்டம். களை கட்டாத கூட்டம். அதாவது விக்கிரவாண்டியில நடக்கக்கூடிய இடைத்தேர்தலில் திமுக சார்பாக யார் நிக்க போறாரோ அவரை அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு கூட்டம் ஒண்ணு நடந்தது. அந்த கூட்டத்துல பெருசா கூட்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஜூன் 15ஆம் தேதி தான் இந்த ஒரு அறிமுக கூட்டம் நடந்திருக்கு. ஏன் கூட்டம் இல்லைன்னா மத்தவங்க வேற என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், பட் நாம வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு பாயிண்ட் சொல்லிதான் ஆகணும். அது என்ன காரணம்னா, அதே 15ஆம் தேதி தான் கோயம்புத்தூர்ல இந்த முப்பெரும் விழா ஒண்ணு திமுக நடத்தினாங்க. சோ அங்க நிறைய பேர் போயிட்டாங்க. அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தல திமுக வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் போது அங்க பெருசா கூட்டம் இல்லை. காரணம் இதுதானே தவிர மத்தபடி வேற ஏதாச்சும் இருக்குமானா இருக்கலாம். கடைசியாக இதை பாருங்க. பரந்தூர் விமான நிலையம் கிராம மக்கள் அதிரடி முடிவு. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டை விட்டு வெளியேற ஏகனாபுர கிராம மக்கள் முடிவு. பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிட மறுத்து நிலம் எடுப்பு பணிகளை மேற்கொள்வதாக கிராம மக்கள் கண்டனம். அண்டை மாநிலமான ஆந்திரா மாநில அரசிடம் தஞ்சம் கேட்க கிராம மக்கள் முடிவு. இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுமா? எவ்வளவு கேவலம் தெரியுமா? 2024ல இருக்கிறோம் நாம, 2024ல இருக்கிறோம். இந்த காலகட்டத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராம மக்கள் எங்களுக்கு இந்த கிராமமே வேணாம், எங்களுக்கு இந்த தமிழக அரசே வேண்டாம், நாங்க பக்கத்து மாநிலத்துல போய் தஞ்சம் புகுறோம் சொல்லிட்டு பக்கத்து மாநிலத்தை நோக்கி போறாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. உண்மையாலேயே ரொம்ப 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 கஷ்டமா தான் இருக்கு. தமிழக அரசு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம், என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு பார்ப்போம். சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.